அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி கார்த்திகை எட்டு, இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் November இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று வாஸ்து நாள். அதே போல் சதுர்த்தி கீழ்நோக்கி நாள். வாஸ்து நாள்னால் இப்போ வீடு கட்டக்குள்ள இல்லை பூமி பூஜை போடக்குள்ள மிகவும் முக்கியம் இந்த வாஸ்து நாள் பார்த்து போட்டால் வாஸ்து பகவானின் ஆசீர்வாதத்தால் அந்த வீடு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தரும். கருத்தில் கொள்ளுங்கள். எப்பயுமே இந்த வாஸ்து நாளில் எல்லா வேலையும் செய்தால், வீடு சம்மந்தமான வேலை செய்தால் மிக அற்புத பலன்களை பார்க்கலாம். அதே போல் வீடு கட்டக்குள்ள அனைத்தும் வாஸ்து பொறுத்து பொருந்துறா போல தான் கட்டணும். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு நாற்பது வரை பூராடம், பின்பு உத்திராடம். திதி இன்று மாலை ஏழு இருபத்தி மூணு சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. யோகம் வந்து இன்று சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் ரோகிணி மிருகசீரிஷம். ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபம் மிதுனம். சந்திராசனை பொறுத்தப்பட்ட ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசம் கொடுத்துரும். கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு பத்து பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சு அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தஞ்சு ரெண்டு நாற்பத்தஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புது மன தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாத பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அது கூட சேர்த்து சுப ஓரையை பயன்படுத்தினா அற்புத பலன் பார்க்கலாம். இன்று திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சந்திர ஓரை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. ராவகாலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பத்து பன்னெண்டு, குளிகை ஒன்று முப்பத்து மூணு, சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கும் ஏற்றணும். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.